ஏ ராஜா, ஏ மன்னா, ஏ ராஜா,
ஏய் நீலமேகம், என்ன பண்றான் அவன்?
ஏங்க ஏங்க சாவு வீட்டுக்கு போனா பாத்துக்கிறியா?
சாவு வீட்டுக்கு போயிருக்கிற ஏய் சாத்தி வச்சு அடிக்கிறாங்கன்னு.
சாவு வீட்டுக்கு போனா சொல்லுவாங்க சாத்தி வச்சு அடிக்கிறாங்கன்னு. இவன் கிளப்பி கிளப்பி அடிக்கிறோம்.
எனக்கு சுடுகாட்டு மண் எடுத்து
ஏ ஏ ஏ அம்மால
ஒரு அடி அடிக்கலாம், ரெண்டு எத்தனை அடி பெரியம்மா அடிக்கிறது? நான் ஒரு பொண்ணா பிறந்த புள்ளி எம்மாத்திரம் வாங்குறது. அடிச்சாச்சும் முன்னாடி வீங்கி போச்சு, பின்னாடி வீங்கி போச்சு.
அக்கா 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 ஐயோ ஐயோ ஐயோ
என் தம்பி எங்க சாயிரம்? என் தம்பி எனக்கு சுடுகாட்டு மண் எடுத்து
அக்கா, அட உங்க அம்மால தூக்குறாங்க. ஓ ஓ,
எனக்கு சூது வச்சு செஞ்ச தாலி.
ஏய்
உனக்கு சூடு வச்சு செஞ்ச தாலி.
தூள் இல்லடா நாற்காலி. எனக்கு சூது வச்சு செஞ்ச தாலி.
ஆ சூது வச்சு செஞ்ச தாலி.
நான் சுருக்கார பேடனே.
ஏ ஏந்து வாடியே
நீ
எனக்கு சுடுகா,
வந்து பூசுக்கடா பொட்ட.
நான் சுருக்கார பேடனே.
நான் சுருக்காரி சுருக்காரி பேனு.
என் கூட பிறந்த போறப்ப
அக்கா
ஒரு ஜோசி சொல்ல. ஏ ராஜா, ஏ சாமி, ஏ மன்னா, ஏ நானா, ஏ சாமி,
ஆ ஆ அது யாரு வேகமா அடிக்கணுண்டிய
நீலமேகம், சும்மா வேகம் என் பொண்டாட்டி அடிச்சுக்கிற வலிக்காது.
இங்க வாயா, இங்க வாயா, ஏந்திரா.
வேணாங்கா.
வேகமா அடிச்சுக்கிட்டு இருப்பா,
அக்கா கொஞ்சமே.
ஏய் வேகமா அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
வேகமா அடிச்சுக்கிட்டு இருப்பா. திடீர்னு புள்ள பார்த்தா பால் நரம்பு கட்டாயிடும் தான் போடு.
ஏ தம்பி, ஐயோ
மேரி
ஏ ராஜா இந்தாண்டவா, ஏ சாமி,
அவன் தூக்கி ஓரம் போட்டு
ஆமா இப்பதான் காந்தி தாத்தா ஏன் சிரிக்கிறாருன்னு தெரியுது.
ஏ தம்பி,
ஐயோ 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 ஏக்கா,
ஏய் ஏய், எங்க அடிக்கிற அக்காவா? எங்க அடிக்கிறான் அக்காவா?
நாங்க அடிச்சுட்டு தானே அவங்களை கட்டி கொடுத்தோம்.
அடச்சே,
ஏக்கா
எர்ற பேங்க்ல காசு போடுறேன்.
எங்க பேங்க் இருக்குது? ஏ தம்பி,
நாய் அழுமாட அந்த நேரத்துல.
ஏக்கா, நான் உன்னை செஞ்சியில கொடுத்தேன் ஏக்கா.
என்ன செஞ்சீங்களே?
ஆறுடியே
அப்படியே இழுத்து போட போடுறீங்கண்ணா. உன்னை செஞ்சியில கொடுத்தேன் ஏக்கா.
என்ன செஞ்சீங்களே கொடுத்த
இன்னைக்கு நீ சேனப்பட்டு வந்தா ஏக்கா.
நான்
நானா சேனப்பட்டு வந்தேன்? வெத்தனை பட்டு
ஆட்டு குட்டியாடா அது சென போட்டு வந்துக்குது.
நான் வேதனை பட்டு வந்தேனப்ப.
ஒரு சித்தாங்க பிள்ளை கட்டி
ஓஹோ,
கரெக்டா கொடுத்துக்கிறீங்க. ஏக்கா வாங்கிறியோ அரணாத்து
ஏய் ஏய் ஏய்,
செடி வரும்
செடியோ அரணாத்து விட்டாம்.
எம்மா இடங்குது அங்க விட்டுக்கிற நாத்து.
அந்த செடியோர பேஞ்ச மாட
செடியோர பேஜ மழை, எனக்கு செடியோர பேஜ மழை.
ஏகாவஞ்சரி.
ஏராட்டா ஏ சாமி ஏராட்டா.
அது யாரு கேளு.
ஏ தம்பி
உன் குறையத்தான் எடுத்துக்கினு
ஏன் குறைய எடுத்துக்கினு
இந்த திண்டிவனம் கோர்ட்டுக்கு தான் போனாயக்கா.
எனக்கு திண்டிவனம் கோட்டுக்குதான் போனாலும்
உன் குறையத்தான் தீர்ப்பாருண்டோ?
ஏன் குறையாத்தா தீர்ப்பாருண்டோ?
உன குனிய வச்சு பாப்பாருண்டோ?
ஐயா போய் வாரா. ஐயோ
வடவடக்க போறோம்.
ஏன்னா கடைசியா மூஞ்சி பாக்குறவங்க பாத்துக்குங்க.
பாத்துக்கங்க.
வடவடைக்கு போறோம்.
வடவடக்க போறோம்.
ஆமா,
வடவடிக்க போறோம்.
ஏன்டி அங்க குடுக்குற?
ஏய் போட்டு ஒரு வாரம் ஓடு இல்லாம உடச்சிட்டு வந்துடு.
இது எப்படா ஓடிக்கிறது?
உடைக்க முடியலன்னா யாருக்குன்னு கொடுத்துட்டு காசு வாங்கி வந்துடா போடா.
எப்பா
ஏம்மா ஏம்மா மவளா, ஐயோ மவளா,
ஏய் ஐயோ எம்மா மகளே,
ஐயம்மா மாவள நானு.
மாமா செத்தா போடுது அக்கா.
அப்பயே வேணாம் வேணான்னு சொன்னே அவனுக்கு குட்டியே
வேணான்னு அக்கா.
நானு
மாமா செத்துருதுன்னு ஒரு போன் நம்பர் கிடைக்கல எனக்கு.
ஏய்
ஒரு போன் பண்ணியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்.
பாத்தியா மாமனுக்கு வந்த விதியா பாத்தியாடா தம்பி?
மாமா
பாத்தியா?
ஐயா 17 பேரும் டாடா தாண்டா வந்தோம். எல்லாரையும் விட்டுட்டு ஒண்ணு மட்டும் ஏமாந்து தர விட்டுக்கிறானு. கோழிக்காரனா முன்னாடி போய் உக்காந்துக்குவான்.
ஐயோ மாமா பெருமை சொல்லுடா
அப்பளம் வேணும்னா 3 அப்பளம் வச்சு சாப்பிடுவாடா. நிறைய அப்பளம் சாப்பிட போறேன். ஏன் இந்த மேல கிட்ட
தம்பி.
ஐயோ
நான் இன்னைக்கு நெஞ்சாதியா நின்னுட்டேன்டாப்பா.
அம்மா யாராவது சில்லறை காசு வச்சிருந்தா தாங்களாம்மா?
என் தம்பி
டேய்
அதை எடு டக்குன்னு.
என்ன டேய் அந்த பையில இருந்து எடுக்கல.
என் தம்பி
இருமா, சில்லற காசு வாங்கி நாங்க.
3 காசு கொடு.
எங்களுக்கு தான் தெரியும், ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தோமே.
கண்ணில்
எப்பா
தம்பி
செத்துட்டானேவா? காலையில் தானே மெட்டிலாம் வாங்கி கொடுத்தான் நல்ல பையன்டா.
ஏய் அருளா, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, காசு வச்சிட்டேன். எடுத்துக்கினேன்.
டேய் என்ன பண்ணுவோம்ப்பா?
ஓ நான் இந்த மாதிரி தான் எங்க ஊர்ல எங்க சாவலோட கண்ணில் இருக்கிற காசு மட்டும் எடுத்துன்னு வந்துருவான்.
என் தம்பி
ஓ அக்கா,
பாத்தியாடா மாமாவுக்கு வந்த கொடுமையே.
யாரா வெத்தலை பாக்கு இருந்தா கொடுங்களா?
மாமா உனக்கு செத்து திருப்பி போனே மாமா.
மண்ணா தம்பி
வெத்தலை பாக்கு யாரா இருந்தா கொடுங்க. ஐயா வெத்தலை பாக்கு போடுவேன்.
பாத்து அண்ணா அண்ணா ஆகாரம் இல்லாம இருந்தாலும் இருப்பனே.
ஏய் ஒரு ஆயா கூட போட்டா போடுங்கடா வாடகை.
நான் இன்னைக்கு அண்ணா ஆகாரம் இல்லாம இருந்தாலும் இருப்பேன் பெறாம என் குறைய கேட்க மாட்டியா?
ஐயா வெத்தலை பாக்கு போடு.
வாடா டேய், வெத்தலை பாக்கு தானே வேணும், இந்தடா.
எனக்கு அண்ணா ஆகாரம் இருந்தாலும் இல்லாம இருந்தாலும் இருப்பனே. 6 நிமிஷம் கூட ஆக முடியாது இல்லாம இருக்க மாட்டேன். சக்கரத்தி யாரும் வரமாட்டாங்களே, நான் என்ன பண்றது?
ஏய் வெத்தலை பாக்கு வாங்கி பேப்பர் எடுத்து வைக்கிறேன்டா.
வெத்தலை பாக்கு யாரும் தரல.
தம்பி மாமா பாத்தியா?
ஓ மாமா பார்த்தாங்க.
ஐயோ மாமா,
ஐயோ உனக்கு செத்து சரி போனே மாமா.
நேத்து கூட ஒரு குவார்டர் காசு கொடுத்தானே. யோ போயிட்டு நான் யாருடா போய் காசு கேட்கறது?
அழுத்துன்னு வந்தாங்க ஆமது பண்ணி விட்டோமே. மஞ்ச காமலை வந்தது, சூத்துல கட்டி வந்தது. அப்பெல்லாம் நல்ல மாதிரியா தாண்டா இருந்தேன்டா. அல்சர் வந்தது, காரம் மிளகாத்தெல்லாம் சாப்பிட்றான்னு சொல்லி சரி பண்ணி விட்டேன்னு
எங்க மாமாவை போட்டோவே எடுக்கலடா,
எடுத்து கண்டு கட்டி போயிட்டு அடிக்கணும் ஓட்டி வை.
பேனர் அடிக்கணும்டா.
ம்
மாமா சிரி
வந்து போறாங்க சிரிப்பாங்க வேலை சிரின்றாலும் வேற எதனா சொல்றாங்க.
மாமா, அப்படியே எந்த பாரு.
நீலமேகம்
ஏக்கா
யாரும் ஊராது நாட்டாமக்காரத்தை பார்த்து விருதம் வேணா.
ஏன் திண்டிவனம் பூரா வந்து உக்காந்து ராம் போட்டுங்கிறாரு, போய் கேளு.
ஏக்கோ மாமா மக்கள் நிற்கு கடைசியா ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
என்ன?
டேய் தடிமாடியா வந்து நில்றா.
ஏக்கா மாமன் சத்துட்டாரு கவலைப்படாத, புள்ளன்னு கவலைப்படாத,
டேய்
ஆமா,
நாங்க கொடுத்துடுறோம்.
எப்ப கொடுக்கலாம் தான் பாத்துருக்கிறியா நீ?
ஏமா அதெல்லாம் ரோட்ல கடை வச்சிருவோம்,
வந்து வந்து நில்றா,
என்ன கடை? என்ன கடை?
வாட்டில கடை.
வந்து நில்லுங்கடா. நான் செல்ஃபி எடுக்க போறேன்.
ஆமா சளி எடுப்பா.
சளி இல்லடா.
ஏ சிரிடா டேய். அனைவருக்கும் வணக்கம்.
யோ மாமா ஏந்து வாயா போலாம் சுடுகாட்டுக்கு.
ஏய் சேத்த போன மாடா, ஏந்து வருது சுடுகாட்டுக்கு.
ஐயோ பேய்.
ஓய் ஓய் ஓய்,
வாங்க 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 வாங்க
நச்சு முடிஞ்சுதுடா,
வாங்க வாங்க வாங்க.
ஆ boom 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 boom. ஆ boom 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 boom.
எனக்கு என்ன பண்றவா?
ஆ boom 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 boom.
என்ன கேட்டீங்களா?
என்ன பண்றவனே?
யாரு போய்க்கிறதுன்னு கேட்டா உனக்கு ஒரு ஆறு போய்க்கிறாருங்க.
ஏய், உலகுறான் போயிருக்கிறான்.
அந்த பூ பாட்டு மாறுது. சரி, உங்களை எரிக்கிறதா கொளுத்துறதா?
இப்படி வா. ஏறிக்கிறதுனா கொளுத்துறதுனா
ஏங்க, எரிக்கிறது வேற இருக்குது, கொளுத்துறது வேற இருக்குது.
அதுதான் என்ன எரிக்கிறதுனா?
எரிக்கிறதுனா கட்டையை முட்டை அடிக்கி அதை ஒண்ணு மேல வச்சு அப்புறம் பந்தத்தை வச்சு கொளுத்துனா எரிச்சோம்னா அது வானா.
ஏய், என்ன மேல வச்சு
அன்னைக்கு தான் கழிஞ்சிக்கணும் பேண்டாட. இப்ப வேற ஆன்றான். அந்த கட்டையை முட்டையை அடிக்கி ஒண்ணு மேல வச்சு அதை நாங்க எரிச்சோம்னா அது எரிக்கிறது.
அதுதான் அடுக்கி. ஏய், அதுக்கு பேர் எரிக்கிறது.
அதான் எரிக்கிறது. கொளுத்துறதுனா வேற.
கொளுத்துறதுனா என்னடா கண்ணு?
கொளுத்துறதுனா ஒரு 5 லிட்டர் பெட்ரோலை வாங்கி மேல ஊத்திக்கணும், பத்த வைக்கணும், அது கொளுத்துறது.
அம்மா கருத்தா எங்கடா என்னன்னு?
ஏடா புழுவுற எங்க இருந்து வர?
மண்ணு தான் வரான்.
ஆ boom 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 boom.
ஏ கண்ணே, யார் நீ?
ஓ ஏங்க இந்த ஊர் தலைவர் போன வச்சாருங்க.
ஏய், என்னன்னு
எனக்கு பாடி ஊந்துட்டாமே.
என்ன பாடி வந்துட்டான்?
அட டெட் பாடிங்க, டெட் பாடி ஊந்துட்டான்.
ஊந்துருதான்.
அதனால நாங்க சங்கு செகண்டி வாசிக்கு வந்தோம்.
சங்க சாகண்டி நல்லா வாசிப்பீங்களா?
ஆ ஆ ஆ ஏங்க நான் பாடுறேன்னா நான் பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் சொல்லணும்.
பாசுரம் பாடுவீங்களா? பாடுங்க. ஏடா கண்ணு, நான் உன் கூடயே பாடணும்.
ஆமா ஆமா. ஆட மழுவாடு
ஆனாட மழுவாட
மங்கை சிவகாமியாடு.
மங்கை சிவகாமி ஆட,
ஆ பூம் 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 பூம். அட நீ ஆட நானாடு.
ஐயா நீ ஆட நானாட,
உன் பொண்டாட்டி என் கூட ஆட.
என் பொண்டாட்டி உன் கூட வாடா.
ஆ நீ வந்து ஊம் பூம் பூம்.
மன்னா ஐயா போய் வரும் மன்னவரே, உங்கள் பெண்ணாடி அண்ணவனா.
தேவி
ஐயா போய் வரும் போய் வரும் போய் வரும் போய் வரும் போய் வரும் மன்னவரே, உங்கள் பெண்ணாடியா.
அம்மாலே அம்மாலே மௌனே உம்மு உம்மு
எப்படி என்றால் மன்னா,
இப்போ வந்து பூந்துக்கு அடிச்சுட்டு.
நேரம் போட்டு போட்டு இப்ப ஐயோ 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 கொலை மன்னா.
அம்மாலே உம்மு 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 உம்மா உம்மா.
ஏங்க எங்கோ எனக்கு.
என்ன கண்ணு
மன்னா நீ.
என்னமோ?